ஹஜ்ஜு செய்யணுங்கிற நீயத் ஆணித்தனமா எல்லாருடைய உள்ளத்துல இருக்கணும். நம்ம வந்தா பாத்துக்கிறலாம், ஆரோக்கியமும் பொருளாதாரமும் ஒன்று சேர்த்தால் பாத்துக்கிறலாம், அல்லாஹ் நாடுனா பாத்துக்கிறலாம் அப்படிங்கிறத விட நீயத் இருந்தால் எந்த அளவுக்கு அப்படின்னா, மூசா நபி கடலுக்கு முன்னால் நின்று கடலை கடந்துருவோங்கிற நம்பிக்கையோட தான் நிற்கிறாங்க. அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்களே, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு என்ன செய்வான், வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உறுதியாக நியத்து வச்சிருந்தாங்க. அதனால தான் அவ்வளவு பெரிய கடலை அவர்களால் கடக்க முடிஞ்சிச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான், அவங்க நெருப்பு குண்டத்துல விழுகும் பொழுது அல்லாஹ் என்ன காப்பாத்துவான் என்கின்ற நியத்தின்கிறதுனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அதே போலத்தான் கடல் கடந்து நாடுகள் கடந்து பல லட்சங்களை செலவழித்து அல்லாஹுடைய இல்லத்திற்கு தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த நீயத் உறுதியாக இருக்கணும், அந்த ஆசை, அந்த பேராசை உறுதியா இருக்கணும். இப்ப நீயத் வைத்தோமையானால் அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். ரெண்டாவது ஸ்டெப், நம்ம ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறணும் அப்படின்னா இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா தவக்குல், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். நம் மீதோ நம்மளுடைய பொருளாதாரத்தின் மீதோ நம்மளுடைய ஆரோக்கியத்தின் மீது நம்பிக்கை வைக்காம அல்லாஹ் மீது முதல் தவக்குல் வைத்தோமையானால் செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? சுப்ஹானல்லாஹ். செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிக்கு கூட ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் எவ்வளவு ஒரு ஏழையாக இருந்த வரலாறு ஒரு சில வரலாறுகள் இருக்குது. இப்ப இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா அல்லாஹ் மீது முழு தவக்குல் வைத்தால் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். மூன்றாவது என்ன அப்படின்னா அல்லாஹுடைய நாட்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கணும். யா அல்லாஹ், முஸ்லீம்லா உன்னுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் நான் முஸ்லீமா பிறந்தேன், உன்னுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் இந்த உலகத்துல ஒரு இலை கூட உன்னுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் உதிருது. அதே போல் நீ நாடணும் அப்படிங்கிற உறுதியாக ஒரு தாயிடத்தில் எப்படி அடம் பிடித்து ஒரு பொருளை பெறுவோமோ அதே போல அல்லாஹ்விடத்தில் அடம் பிடித்து யா அல்லாஹ் உன்னுடைய இல்லத்திற்கு விருந்தாளியாக என்னை அழைத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அவனுடைய நாட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்தோமையானால் அல்லாஹ் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருவான். சரி, இதெல்லாம் செஞ்சுட்டு முயற்சி செய்யாம இருந்தோம்னா என்ன, அது ரொம்ப இது இல்லையா? அதாவது ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு தான் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யணும். ஒட்டகத்தெல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு எப்படியாவது என் ஒட்டகத்தையும் உணவையும் கொடுத்துரு, நான் இங்க உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னா, அப்போ அதற்கான முயற்சி இன்ஷா அல்லாஹ். ஏதாவது நம்ம பொருளாதாரத்திலிருந்து ஒரு மாத வருமானம் வருது, ஒரு வார வருமானம் வருது, ஒரு தினக்கூலி வருமானங்கள் வருது, இல்லை ஒரு வியாபாரத்திலிருந்து ஒரு மொத்த தொகையாக வருது அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய குமர்களுக்கு எடுத்து வைப்போம், நம்ம வருங்கால நம்மளுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்கு எடுத்து வைப்போம், என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பங்கு இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்காக ஒரு சேமிப்பு இருக்க வேண்டும். அது குறைவா இருந்தாலும் சரி, 100